சம்மர் வந்தாச்சு, பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் லீவ் விட்டுருவாங்க. இது வரைக்கும் நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து கேஷுவல் வியர் ட்ரெஸ் அதிகமாக தேவைப்படாது. ஆனால் இனிமேல் நமக்கு வந்து கேஷுவல் வந்து அதிகம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது 3/4 கேர்ள்ஸுக்கான 3/4 பேண்ட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த பேண்ட் கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வயசுலேருந்து 3.5 வயசு வரைக்கும் போடக்கூடிய ஒரு 3/4 கலெக்ஷன் தான். இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் வந்து இங்கே வந்து உங்களுக்கு அழகாக ஓவர்லாக்கோட பனியன் கிளாத்து குவாலிட்டியான பிராண்டட் தான் எப்பயுமே நாங்கள் வந்து கொண்டு வருவோம். ஸோ that குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டு நீங்கள் வந்து சைஸ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ரோப்பும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, டிசைனரும் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பரான டார்க் கலர் தான் கொடுத்துருக்காங்க. இதோட சிங்கிள் பீஸ் வாங்குனீங்க அப்படின்னா இதோட ரேட் என்ன அப்படின்னா உங்களுக்கு 80 ருபீஸ் 80 ரூபாய் வரும். இதே நீங்கள் வந்துட்டு 3 பீசஸ் வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 200 மட்டும்தான் வரும். 3 பீசஸ் 200 தான். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே வந்து காட்டுறோம் பாருங்கள். நீங்கள் ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து டார்க் கலர் தான் கொடுத்துருக்காங்க. கேஷுவல் வேருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய 3/4 செட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு 3 பீசஸே வந்து 200 மட்டும்தான். இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கிறது 3லேருந்து 3.5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய சில்ட்ரனுக்கு பார்த்தோம். இப்போ நம்ம வந்து இதுலேயே அடுத்த ரேஞ்ச் வந்து பார்க்கலாம். ஏன்னா 4லேருந்து ஒரு 5 இயர் வரைக்கும் இருக்கக்கூடிய கேர்ள்ஸுக்கான ஒரு 3/4 செட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. வித் ஓவர்லாக்கோட சூப்பர் பக்கா ஃபினிஷிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே வந்து சேம் தான். நமக்கு வந்து நம்ம முன்னாடி பார்த்த அதே சைஸில் இருக்கக்கூடிய சேம் கலர் தான் உங்களுக்கு வந்து ரிப்பீட் ஆகுது. பட் வந்து சைஸ் மட்டும் டிஃபர் ஆகுது. இதுவுமே உங்களுக்கு வந்து 3 பீசஸ் வந்து 200க்கு தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த சம்மருக்கு இது நல்ல உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டான ஒரு ஆஃபராக இருக்கும். 3 பீசஸ் வந்து உங்களுக்கு 200 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து 90 ருபீஸ் வரும். ஆனால் நாங்கள் வந்து 3 பீசஸே வந்து 200க்கு தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு 4லேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய சில்ட்ரன் வந்து வியர் பண்ணக்கூடிய 3/4 செட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இது வந்துட்டு 3 பீசஸே வந்து 200 தான். நீங்கள் ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய சில்ட்ரன் வந்து வியர் பண்ணக்கூடிய செட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு கலர் சேம் கலர் தான் ரிப்பீட் ஆகும். பட் வந்து சைஸ் வந்து டிஃபர் ஆகும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே சேம் வந்து மெத்தடு தான். உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் கொடுத்துருப்பாங்க, ஃபுல் ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு டிசைனர் வந்து டிசைனர் மாடலில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய அனதர் கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சூப்பரான டார்க் கலர் தான். உங்கள் கேர்ள்ஸை வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக காட்டக்கூடிய ஒரு கலர்ஸ் தான். 3 பீசஸ் வந்து உங்களுக்கு 200க்கு தான் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே வந்து இது வந்து எல் சைஸு கிட்டத்தட்ட ஒரு 5, 6 அந்த இயரில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் வந்து வியர் பண்ணக்கூடிய ஒரு 3/4 செட்டு தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே வந்து டார்க் தான் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம சும்மா ரஃப்பாக ஒரு டிஷர்ட் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க.
3 பீசஸே வந்து உங்களுக்கு 200 தான். நீங்கள் ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணியும் உங்களுக்கு வேணும்னா கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லா கலர்ஸுமே நாங்கள் காட்டிட்டோம். இல்லை நான் வீடியோ கால் பண்ணி செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். 3 வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய 3/4 பேண்ட் கலெக்ஷன் தான் வந்து பார்த்துருக்கோம். இது எல்லாமே 3 பீசஸ் வந்து உங்களுக்கு 200 மட்டும்தான். இதை நீங்கள் இந்த பேண்ட் கலெக்ஷனை வந்து வாங்கணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸை பார்க்கறதுக்கு எங்களோட U2 collection Perambalur அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் உங்கள் U2 collection Perambalur.